வணக்கம். என்ன வாழ வைக்கின்ற அத்தனை உறவுகளுக்குமே இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு என்ன விஷயம் சம்மந்தமாக கதைக்க போகிறேன்னா, இந்த எங்கள் நாட்டை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை இந்த போதை வஸ்து. இன்றைக்கு போதை வஸ்தால் எங்களோட நாடு, அதாவது எங்களோட தமிழ் மக்கள், முக்கியமாக 3ல் 2 பங்கு தமிழ் மக்கள் இன்றைக்கு போதை வஸ்தால் சூழ்ந்து போயிருக்கிறோம். எங்களோட உணர்வுகள் எல்லாத்தையும் விட்டு பாருங்கள், நாங்கள் யாரென்று, நாங்கள் எப்படியான ஒரு வம்சம் என்று தெரியாமே இன்றைக்கு வந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற காரணம் என்ன? போதை வஸ்து. இளைஞர்களுக்கிடையே உண்டான இந்த போதை வஸ்து என்ற ஒரு கொடிய ஒரு நோய் இன்றைக்கு முழு பேரையும் ஆக்கிரமிச்சிருக்கு. இன்றைக்கு நாங்கள் எப்படியான ஒரு இனம்ன்றதை வந்து சிந்திக்க முடியாத அளவுக்கு இந்த போதை வஸ்து எல்லாரிடையுமே வந்து பரவி இருக்கு. உண்மையிலே கவலைக்கு ஒரு உள்ளான ஒரு விஷயந்தான். இந்த நிறைய இளைஞர்மார்கள் பாருங்க, உங்களோட குடும்ப வறுமைகள், பொருளாதார என்ற ரீதிகளை தாண்டி இன்றைக்கு நீங்கள் போதை வஸ்து என்ற ஒரு கொடிய நோய்க்குள்ளே உள்ளாயிருக்கிறீர்கள். அதில் இருந்து வெளியில் வாங்கடா எங்களோட உறவுகளே, அதில் இருந்து வெளியில் வாங்க. அதை தாண்டி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. உண்மையிலே பாருங்கள், இன்றைக்கு ஒரு 14 வயது பொடியன் கெரோயின், கஞ்சா, குடு, ஊசி எல்லா ஒரு போதை வஸ்துக்கே உள்வாங்கி இருக்கிறான்டா காரணம் அவனுக்கு எந்தவித சிந்தனையுமே இல்லை. அந்த அவர்களை வளர்க்கின்ற தாய் தகப்பனும் சரியான முறையில் அவர்களுக்குரிய ஒரு நடவடிக்கையில் மேற்கொள்றையில் அவன் எங்கே போகிறான், என்ன செய்கிறான், பாடசாலைக்கு போய் என்ன செய்கிறான் என்ற ஒரு நடவடிக்கையில் வந்து தாய் தகப்பன் கவனிக்கிறேல. ஒரு பிள்ளைகளை வந்து தாய் தகப்பன் சரியான முறையில் கவனிங்க. பாடசாலைக்கு செல்கிறானா, அவன் எத்தனை மணிக்கு வாரான், என்ன செய்கிறான்ன்றதை வந்து கவனிங்க. இன்றைக்கு பாருங்கள், 14 15 வயது பொடியன் எல்லாம் கஞ்சா அடிக்கிறானண்டா. உண்மையிலே இந்த 90 80களில் பிறந்தவர்களை கேட்டு பார்த்தா தெரியும், ஒரு ஃபோன் யூஸ் பண்ணுறன்றாலே அந்த தாய் தகப்பனுக்கு பயம் இருக்கும். எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு பயம் இருக்கும். ஏன் எங்களோட அப்போ அந்த அளவு வளர்ப்பு. ஆனால் இன்றைக்கு கஞ்சாவல் குடுவல் அடிக்கிறவன்ட பெற்றோர்மார்களுக்கு இந்த கஞ்சாவல் குடுவல் அடிக்கிற பொடியல் பயப்படுறதில்லை. காரணம் தாய் தகப்பன் அந்த முறையில் வளர்க்குறதில்லை.
சரியா? தாய் தகப்பன் அந்த முறையில் வளர்க்குறையில ஒரு பிள்ளைகளுக்கு தேவையான விடயங்களை உடனே செஞ்சு கொடுக்குறது, கஷ்டத்தை காட்டுறையில. கஷ்டத்தை காட்டுங்க பிள்ளைகளுக்கு. நீங்கள் கஷ்டத்தை எவ்வளோத்துக்கு காட்டுறீங்களோ அவ்வளோத்துக்கு சரியான முறையில் பிள்ளைகள் வளருவாங்க. நீங்கள் அவனுக்கு 5000 தேவையண்டா இந்த அடுத்த நிமிஷம் தூக்கி கொடுக்குறீர்கள். அப்போ பிள்ளை என்ன செய்யும்? அந்த 5000த்தை வேண்டி கொண்டு எங்கே போகும்? கெரோயின் கஞ்சா வேண்டத்தான் போகும். இப்போத்தைய பொடியெல்லாம் அதைத்தான் செய்வாங்க. உண்மையுமா தான், நான் பயப்படாமல் சொல்கிறேன். இந்த அப்படியான ஒரு பிரதேசங்களில் நாங்களும் வாழ்ந்த நாங்கள், அதாவது குடுகஞ்சா அடிக்கையில் அப்படியான ஒரு பிரதேசங்களில் நாங்களும் வாழ்ந்த நாங்கள் என்ற ரீதியிலாம் சொல்கிறோம். உண்மையிலே எங்களோட இளைஞர்கள் இருக்குதானே, தயவு செய்து நீங்கள் அதிலேருந்து வெளியில் வாங்க. அதை தாண்டி எத்தனையோ விஷயம் இருக்குது. அதை நீங்கள் யோசிக்க. இப்போ சில பேர் சொல்கிறாங்க அந்த குடுகஞ்சா அடித்தா அதிலேருந்து அதை விட போதை எதுவுமே இல்லையண்டு. அடே, அதை விட போதை எத்தனையோ இருக்குடா தம்பிமார்களே, அண்ணன்மார்களே, அதை விட போதை எத்தனையோ இருக்குது. ஒரு பொருளாதார ரீதியில் நீங்கள் வளர்ந்து உங்களோட குடும்பத்தை பாருங்கடா, அதை விட போதை எதுவுமே இல்லை. ஒரு குடும்பத்தை யார் ஒருத்தர் நல்லா பார்க்குறானோ அதை விட போதை எதுவுமே இல்லை. இந்த கஞ்சா குடு ஊசி எல்லாமே அது போதை இல்லை. உண்மையிலே நிறைய பேர் சொல்கிறாங்க, இப்போ அது அடித்தவன் அதுலேருந்து வெளியில் வரையலாண்டு. ஏன் வரையலாது? வெளியில் வரலாம், வெளியில் வரலாம். எங்கட மனநிலை தான் காரணம். நாங்கள் அந்த நிலைக்குள்ளே திரும்பி போகணுமென்று நினைக்கிற மனநிலை தான் காரணமே ஒழிய குடு கஞ்சா அடிக்கிறதுலேருந்து எப்போவுமே வெளியில் வரையலாண்டு இல்லை. தயவு செய்து அந்த முறையை மாற்றுங்கள். இது எங்களுக்கு எங்களோட இனத்துக்குரிய ஒரு முறை இல்லை. ஒரு வேறு ஒரு ஆக்களால், அதாவது நான் பேர் சொல்ல விரும்பலை, வேறு ஒரு மொழி பேசுகிற ஆக்களால் இது வந்து திட்டமிட்ட ரீதியில் எங்களுடைய வட பிரதேசங்களுக்கு வந்து திட்டமிட்ட ரீதியில் வந்து கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயந்தான் இந்த குடு கஞ்சா. அதை வந்து எங்களுடைய இளைஞர் சமுதாயம் வந்து இன்றைக்கு விளங்காமல் அந்த குடு கஞ்சாவை வந்து பாவிச்சு கொண்டிருக்கிறாங்க. எங்களுடைய இனமென்ற ரீதியே மறந்து விட்டாங்க. நாங்கள் எதுக்காக இப்படியான வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்ற இதிலேயே மறந்து விட்டாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இந்த குடுகஞ்சா கொண்டு வந்த இனம் வந்து சரியான முறையில் வெற்றி அடைஞ்சு விட்டாங்க. இவங்களை வந்து அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளை வந்து யோசிக்காத அளவுக்கு செய்யணுமென்ற ரீதியில் அவங்க வெற்றி அடைஞ்சு விட்டாங்க. இதில் தோல்வி அடைஞ்சது யார்? நாம் தமிழர்களாகிய நாம், அதாவது எங்களோட தமிழ் இளைஞர்கள் ஆகிய நாம் வந்து தோல்வி அடைஞ்சு விட்டோம். ஏனென்றால் அடுத்தடுத்த சிந்தனை வந்து யோசிக்க மாட்டோம் நாங்கள். எங்களுடைய சிந்தனைகளை எல்லாம் எங்கே போகும்? நாளைக்கு விடிஞ்சா கஞ்சா அடிப்போம், நாளைக்கு விடிஞ்சா குடு அடிப்போம், நாளைக்கு விடிஞ்சா ஊசி அடிப்போம்ன்ற ரீதியெல்லாம் போகும். அப்போ எங்களோட சிந்தனைகள் வந்து எப்படி வந்து அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி நகரும்? கண்டிப்பாக நகராது. இதுக்கு காரணம் யார்? பெற்றோர்கள்.
ஏன் நான் பெற்றோர்களை சொல்கிறேன்ட்டு பார்த்தால், ஆரம்பத்தில் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு பிள்ளைக்கு ஒரு பணம் தேவைப்படுதுண்டா 100 முறை கேளுங்க, ஏன் தேவை, எதுக்கு தேவை, 5000 10,000 மட்டும் கேட்டால் உடனே தூக்கி கொடுக்குறீர்கள். தூக்கி கொடுத்தா அவன் அந்த கட்டத்தை நோக்கித்தான் நகருவான். சரியா? பெற்றோர்களே, வசதி வாய்ப்பு வேணும்தான், ஆனால் பிள்ளை வளர்ப்புக்கு பிள்ளைகளுக்கு வறுமையை கற்றுக் கொடுங்கள். வறுமையில் வாழ்கிற ஒருத்தன் சரியான முறையில் இந்த குடுகஞ்சாவில் அடிப்பானான்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக இல்லை. ஆனால் இதில் ஒரு கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் பாருங்கள், வறுமையில் வாழ்கிற ஒரு சில பேர் அடிப்பாங்களே, அவன் வந்து தன் குடும்பத்தை வந்து நேசிக்காத ஒருத்தனாக இருப்பான். குடும்ப கஷ்டத்தை எவன் உணர்கிறானோ அவன் இந்த குடு கஞ்சாக்களுக்கு வந்து ஈடுபட மாட்டான்ன்ற வந்து 100க்கு 100% உண்மை. குடும்ப கஷ்டத்தை உணராத அந்த குடு கஞ்சாவுகளுக்கு மினக்கடுவான். ஆகையால் இந்த பெற்றோர்கள் அவர்களுக்குரிய சரியான வளர்ப்பு முறைகளை வந்து கையாண்டு இந்த பிள்ளைகளை சரியான முறையில் வளருங்கள். இனி வருகின்ற சந்ததியே என்றாலும் சரியான முறையில் வளருங்க. சரியா? இந்த குடு கஞ்சா வந்து எங்களுக்கு, அதாவது எங்களுடைய தமிழ் மக்களுக்கு வந்து தேவையில்லாத ஒன்று. ஏன் இந்த தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் என்று நான் சொல்கிறேன்ட்டு பார்த்தால், நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு இனம். எங்களுடைய மூதாதையர்கள் எங்களுக்கு அதை சொல்லித்தந்தார்கள், சொல்லி தந்துட்டு இன்றைய போய்விட்டார்கள். நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு இனம். அந்த ரீதிக்குள்ளே வளர்ந்த நாங்கள் ஒரு கட்டுப்பாடுன்றது தேவை. இங்கே இருந்தாலும் சரி, பிரதேசங்களில் இருந்தாலும் சரி, ஒரு கட்டுப்பாடுன்றது தேவை. ஆகையால் இந்த போதை வஸ்துக்கு அடிமையான இளைஞர் ஜோதிகளுக்கு உங்களுக்கு நான் தம்பி அண்ணாமார்களுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயமடா, அப்பன் இது வந்து எங்களுடைய கலாச்சாரம் இல்லை. சரியா? சரியான முறையில் நீங்கள் வந்து செயற்படுங்கோ. அதைத்தான் என்னால் ஒரு சொல்ல முடிஞ்ச ஒரு விஷயம். நீங்கள் நினைக்கிறீர்கள், நீங்கள் அடிச்சிட்டு நீங்கள் போயிடுவீர்கள், பைத்தியமாகி நீங்கள் போயிடுவீர்கள். ஆனால் உங்களுடைய சகோதரங்கள் இதில் வந்து பாதிக்கப்படும், உங்களுடைய மனைவிமார்கள் வந்து பாதிக்கப்படும், உன்னுடைய பிள்ளைகள் வந்து பாதிக்கப்படும். நீ 2000 உழைக்கிறாய் என்றால் 1500 ரூபாய்க்கு நீ போய் ஒரு குடுவோ இல்லை கஞ்சாவோ ஏதோ ஒன்று அடிச்சிட்டு மீதி பணத்தை நீ குடும்பத்துக்கு கொடுக்குறாய் என்றால் உன்னுடைய குடும்பம் எப்படி வந்து முன்னேறும்? உன்னுடைய குடும்பம் எப்படி அந்த சமுதாயத்தில் வந்து தலை தூக்கி நகரும்? உன்னை பார்த்து உண்ட பிள்ளை செய்வான், உண்ட பிள்ளையை பார்த்து உண்ட பிள்ளைக்கு பிறக்கிற பிள்ளை செய்வான். அப்போ அந்த சந்ததியே வந்து குடு கஞ்சான்ற ரீதியில் வந்து வளர்ந்து கொண்டே போகுமே ஒழிய அது வந்து மாற்றமடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இல்லை. ஆகையால் இந்த குடு கஞ்சா என்ற ஒரு விஷயம் வந்து எங்களுடைய நாட்டில், அதாவது எங்களுடைய தமிழ் மக்களிடையே வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். தமிழ் மக்கள் என்று சொல்கிறேன் ஏனென்றால் நான் சிங்கள மக்களை நான் கதைக்க விரும்பலை. அவர்களுடைய கலாச்சாரம் என்ன தெரியலை. ஆகையால் எங்களுடைய தமிழ் மக்களிடையே அது வந்து முற்றாக வந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆகையால் தயவுசெய்து இந்த விடயங்களை வந்து தெளிவாக பாருங்க தம்பி அண்ணன்மார்களே. இது வந்து உங்களுடைய குடும்பத்தையே வந்து ஒரு மந்தகதிக்குள்ளே போகக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த குடுகஞ்சான்ற ஒரு விஷயம். ஆகையால் தயவுசெய்து அதிலேருந்து வாங்க. அதிலேருந்து மீண்டு வந்துட்டீங்களென்று சொன்னால் உங்களுக்கு அடுத்த ஒரு பிரகாசமான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆகையால் தயவுசெய்து இந்த விடயங்களை எல்லாம் விட்டுட்டு மீண்டு வாங்க. அதுதான் என்னால் சொல்ல முடிஞ்ச ஒரு விஷயம். இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.